நம்மளுடைய திருத்தந்தையோடைய இறப்பு அப்படின்றது இளைஞர்களாகிய நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய இழப்பு. அது கத்தோலிக்க திரு அவைக்கு எவ்வளோ பெரிய இழப்போ, அதுக்கு ஈக்குவலண்டான ஒரு இழப்பு வந்து இளைஞர்களாகிய நம்ம எல்லாருக்குமே. ஒரு யூத்தா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் போப்பு பார்த்து நான் வியந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஆ, எல்லா யூத்ஸுக்கும் ஈஸியாக கிடைக்க பெறாத ஒரு ஒரு பெரிய அனுபவம் எனக்கு கிடைச்சது. Twenty twenty three world youth day, லிஸ்பனில் நடந்த வேர்ல்டு யூத் டேல பங்கெடுக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. ஸோ அப்போ தான் நான் போப்பை நேருக்கு நேராக, அதாவது நம்ம டிவிலேயோ மொபைல்லையோ வீடியோஸில் பார்த்துருப்போம், ஆனால் நேருக்கு நேராக உடனுக்குடனாக போப்பை மீட் பண்ணுற ஒரு வாய்ப்பு, அவருடைய விஜில் சர்வீஸ் அட்டன் பண்ணுறது, அவர் வைக்கிற ஹோலி மாஸ் அட்டன் பண்ணுற வாய்ப்பு, அடோரேஷனை பார்க்குற வாய்ப்பு, இது எல்லாமே எனக்கு கிடைச்சிது. அதை நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேன், கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் போப்பு பார்த்து வியந்த ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கான ஒரு அடைமொழிலாம் இருக்கும் இல்லையா, பீப்புள்ஸ் போப் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை ஃப்ரெண்ட் ஆஃப் யூத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் வியந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இளைஞர் கொண்டாட்டத்தில், இளைஞர் நாள் கொண்டாட்டத்தில் ஒரு மூன்று நாட்கள் நாங்கள் அவரோட செலவிடுற மாதிரி இருந்தது. அதில் அவருடைய என்ட்ரன்ஸில் அவர் வரும்பொழுதே ஒரு செக்யூரிட்டி செக்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ பயங்கர டிராஃபிக்கு, அந்த கார்ட்ஸ் எல்லாருமே அவரை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு அவர் காருக்கு முன்னாடி எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நிற்கிறாங்க. ஸோ அந்த டிராஃபிக் மத்தியில் ஒரு இளைஞர், எந்த கண்ட்ரின்னு தெரியல, ஆனால் ஒரு இளைஞர் வந்து அந்த பேரிகார்ட்ஸ்லாம் தாண்டி வந்து அவருடைய கார் அந் காரை நாக் பண்ணி அந்த விண்டோவை திறக்க சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணி போப் கிட்ட பேசுறாரு. அதாவது எப்படி பேசுறாருன்னா, ஜஸ்ட் ஒரு ஒரு ஃப்ரெண்டையோ இல்லை யாரோ ஒரு பழக்கப்பட்ட மனுஷனை பார்க்குற மாதிரி ரொம்ப ஈஸியாக ஒரு ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு அவர் கூட பேசிட்டு இருக்காரு. செக்யூரிட்டி கார்ட்ஸ்லாம் கவனிக்காத நேரத்தில் இது எல்லாமே நாங்கள் ப்ரொஜெக்டர்லேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ அவர் நினச்சிருந்தா என்ன வேணா பண்ணியிருக்கலாம், ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்கலாம், போயிருக்கலாம். ஆனால் அவர் அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக, அவருக்கு அந்த புரிதல் இருக்குது. அதாவது இளைஞர்கள்லாம் நம்மளை பார்க்க தான் எங்கெங்கேருந்தோ வந்திருக்காங்க, ஸோ அவங்களுக்கான ஒரு டைம் ஒதுக்கணும், இந்த இளைஞனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்ட்டு எந்த ஒரு ஹெசிடேஷனும் இல்லாமல் ரொம்ப இயல்பாக பழகினாரு. அதுக்கப்புறமா லாஸ்ட் டே, அதாவது வேர்ல்டு யூத் டே முடியும் போது எங்களை மூணு செக்டர்ஸாக பிரித்து வச்சுருந்தாங்க. A sector, B sector, C sector அப்படின்னு பிரித்து வச்சுருந்தாங்க. அதில் ஏ செக்டரில் தான் போப் வந்து இருந்தாங்க. அவங்களுடைய மாஸ்லாம் உடனுக்குடன் வந்து அந்த ஏ செக்டரில் இருந்தவங்களால தான் பார்க்க முடிஞ்சது நேராக. நாங்கள் வந்து பி செக்டரில் இருந்தோம். ஸோ அந்த பிசி அதில் இருக்கவங்களுக்குலாம் ஜஸ்ட் ப்ரொஜெக்டர் வழியாக தான் மாஸை பார்க்க முடியும். போப்பு பார்க்குறது ரொம்ப அரிதாக தான் இருந்தது. அதனால என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஆல் the three days, அந்த மூன்று நாட்களுமே அந்த ஏ செக்டர்லேயே இருந்த அவரு என்ன நினைச்சாருன்னு தெரியல, கடைசி நாள் பி செக்டர், சி செக்டர் அதை தாண்டி இருக்கிற யூத்ஸுமே என்னை பார்க்கணும், எவ்வளோ செலவு பண்ணி எவ்வளோ தூரம் கடந்து வந்திருப்பாங்க, அவங்களாம் என்னை பார்க்காம போயிட்டா அவங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு ஏமாற்றமாக இருக்கும் அப்படின்றதுக்காக அவர் அப்போவே கொஞ்சம் உடம்பு சரியில்லாம தான் இருந்தாங்க. உடல்நிலை சரியில்லாம தான் இருந்தாங்க. ஸோ அந்த நேரத்துலயுமே அவர் எங்களுக்காக அந்த மத்த பார்க்க முடியாத செக்டர்ஸ் எல்லாத்துக்குமே ரவுண்ட் வந்து ஒரு பிளெஸ்ஸிங் கொடுத்துட்டு போனது எங்க எல்லாருக்குமே பயங்கர ஒரு சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அந்த மூன்று நாட்களுமே அவர் வெறும் ப்ரொஜெக்டர்ல மட்டுமே பார்த்து இருந்த நாங்க, என்னடா இவ்வளோ தூரம் வந்து அவரை நேர்ல பார்க்க முடியலையே அப்படின்னு நினைச்ச எங்களுக்கு, அப்படி கடவுளே வந்து ஒரு தரிசனம் கொடுக்குற மாதிரி வந்து அவர் அவ்வளோ இயல்பா அவருடைய ஹெல்த் இஷ்யூஸையும் பொருட்படுத்தாம வந்து ஒரு எளிமையான ஒரு ஒரு அப்பியரன்ஸ் வந்து எங்க எல்லாருக்குமே கொடுத்தாரு. ஸோ அதை என்னால் மறக்கவே முடியாது. ஆஹ் அவருடைய இழப்பு வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு இழப்பு தான். அதனால நம்ம அவருக்காக நம்ம ஜெபிப்போம். அவர் வான் வீட்டை அடைய வேண்டும் என்று கூறி ஜெபிப்போம். நன்றி.